உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நெருப்பாற்றல் நீந்துறது அப்படிம்பாங்க. உண்மையிலே நீந்தி வந்த பெண்மணி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியில் தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்கு எடுத்தவங்க தங்கச்சி எழிலரசி. அவங்கள தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறோம். தங்கச்சி வணக்கம்மா.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
இந்த நல்லா இருக்கேன் பண்ணி, நல்லா இருக்கீல்ல?
நல்லா
இப்போ இந்த தேர்தலில் வந்து சந்திச்சு இல்லைம்மா, அந்த தேர்தல் சந்திச்சப்போ உனக்கு என்ன சவாலாக இருந்தது?
இருக்கேன். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அரசியல் களத்தில் நிற்கிறதே ஒரு சவால் தானே.
ம் ம்
ஏன்னா நால்புறமும் வந்து நம்மளுக்கு எதிர்ப்பு தான்.
ம்
ஏன்னா பத்து கெட்டவன் இருக்கிற இடத்துல ஒரு நல்லவன் இருந்தா எதிர்ப்பு வரதானே செய்யும். அதனால வந்து எல்லா வித ஒரு கட்சிக்குன்னு ஒரு இது இருக்கும்ல, பொருளாதார பிரச்சனைகள் இல்லை ஆளுமைகளோட நெருக்கடிகள், அந்த மாதிரியான சிக்கல்கள், நிறைய சிக்கல்கள் வந்து பொதுவான சிக்கல்கள் வந்து நாங்களுமே சந்தித்தோம்.
ம்
அது இல்லாமல் வந்து அந்த சின்னம் வந்து மாறி மாறிடுச்சு, அது ஒரு பிரச்சனை. நாங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டோம். காலங்கள் எங்களுக்கு வந்து குறுகிய நாட்களாக இருந்தது. அந்த குறுகிய நாட்களுக்குள்ளே போய் சேர்க்கணுங்கிறத எங்களோட சிந்தனையும் உழைப்பு இது எல்லாமே வந்து அதுலேயே போட வேண்டியதாக இருந்தது.
ம்
எப்படி டாக்டிக்ஸ் எப்படி யோசிக்கணும், நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், வேற மாதிரி சிந்திச்சா அது பண்ணிடலாமா, எப்படி சிந்திச்சா அது பண்ணலாமா, எல்லாரும் தினமும் ஒரு முறை ஸ்டேட்டஸை மாற்றி மாற்றி வச்சா சேர்ந்துருமா, இல்லை நோட்டீஸ் கொடுத்தா நம்மளுக்கு வந்து சேர்ந்துருமா எப்படிங்கிறதுலாம் அந்த சிந்தனை.
எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், ம் ம்
அது வந்து ஒரு மிகப்பெரிய சவால். இன்னொன்று, இன்னொரு பத்து நாள் கூடுதலாக கிடைச்சிருக்கலாமோ நம்மளுக்கு ஆஹ் நிறைய கிராமங்களுக்கு போய் சேர்றதுக்கு அப்படிங்கிறதுக்கு ஆஹ் அது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. பொருளாதாரம் நம்மளுக்கு நெருக்கடிகள் எப்பவும் போல. இன்னொன்று, அதிகாரிகள் வந்து நம்மளுக்கு நல்லவர்கள் இருக்காங்க, எல்லா துறையிலுமே சரி வந்து நல்லவங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் அந்த நல்லவர்கள் வந்து செயல்படக்கூடிய நிலைமையில இப்போதைக்கு இல்லை அரசாங்கம்.
ம்
அப்போ அவங்க அந்த நெருக்கடிகள் எல்லாத்தையுமே வந்து தாண்டி வர வேண்டியது இருந்தது
இப்போ நீங்கள் வாக்கு கேட்க போகும்போது இந்த நெருக்கடி இருந்ததா?
இருந்தது இருந்தது அதை நாங்கள் ஒரு பெருசாக எடுத்துக்கல.
ஆ ஆ ம்
நாங்கள் ஏன்னா வந்து இப்போ முன்னாடி மாதிரியெல்லாம் இல்லை, நம்ம வலுவாக வந்து எதிர்க்கிறதுனால அதை வந்து எதுவும் செய்ய முடியலை.
ம்
அது இன்னும் ஒரு பேச்சு பொருள், இன்னொன்று செய்தி. ஆஹ் நான் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் வந்து நாமே ஒரு ஊடகம் தானே.
ஆமாம்.
அப்போ வந்து விரைவாக மக்கள் இடத்துல போயிட்டா இதுவே வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுங்கிறனாலே நிறைய பேர் தொட பயப்பட்டாங்க.
ஆ ஆ ஆ இப்போ அந்த பகுதியில் வந்து நம்மளோட பொறுப்பாளர்களே வந்து நம்ம கட்சியில் முன்னாள் பொறுப்பாளர்களாக இருந்தவங்கெல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் எதிர்ப்பாக தான் இருந்தாங்க.
ஆமா
ஆனால் வந்து அது போல் தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இந்த அளவு ஒரு எதிர்ப்பு இருந்துச்சான்னு தெரியல. ஏன்னா இப்போ அங்கேருந்த அண்ணன் தான் வந்து எல்லா டிவிலையும் போய் பேசுனது.
ஆமா
அதை எல்லா டிவிலையும்னா எது எது டிவிலாம் நமக்கு தேவையில்லையோ அதை முழுவதும் போய் பேசினாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஐயா எடப்பாடிக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்தார். அதெல்லாம் உனக்கு அங்கே எப்படி இருந்தது?
அதை நான் வந்து ரொம்ப இலகுவா எடுத்துக்கிட்டேன்.
ஆ
அது எப்படின்னா, யாராவது ஒருத்தங்க எதிர்ப்புல எதிரில் இருந்தாதான் நம்மளுக்கு வேலை செய்ய ஆர்வமே வரும், இல்லைன்னா சோம்பேறி ஆயிடுவோம்.
ம்
அதாவது வந்து எப்படின்னா, அவன் அவன் செய்யற காரியம் நமக்கு சாதகமா சாதகமாக தாண்டா இருக்கு அப்படின்ட்டு வடிவேலு ஒரு நகைச்சுவையில சொல்லியிருப்பாரு.
ம் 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 ம்
அது மாதிரி அதை எடுத்துக்க வேண்டியதுதான். அதாவது வந்து நான் வேட்பாளரை அறிமுகப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியே அவரே வந்து வேட்பாளரை நிறைய இடத்துல அறிமுகப்படுத்திட்டாரு, அவருக்கு தெரியாமல.
ம் ஆமா.
அந்த வகையில நான் அவருக்கு நன்றி தான் சொல்லிக்கிறேன்.
நன்றி. இப்ப அம்மா வந்து வாக்கு கேட்டாங்கல்ல உனக்கு, அது வந்து மிக சிறப்பா இருந்ததுல்ல.
ஆமா ஆமா, அது ஒரு நெகிழ்ச்சியான ஒரு இது.
ஆ.
ஏன்னா அண்ணனுடைய சொந்த தொகுதிங்கிறது நம்மளுக்கு ஒரு பெருமை, இன்னொரு கூடுதல் பொறுப்பு.
ம். ம்.
அதுல அவர்கள் இன்னும் ஆக்டிவா இருக்காங்க. அந்த தைரியம் அங்கிருந்து கொடுத்ததுனால தானே அண்ணன் வந்து அரசியல் களத்துல நிக்க முடியுது. ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ஒரு பிள்ளைய வந்து ஏதோ தமிழ்நாட்டுக்கு தத்து கொடுத்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அந்த தைரியம் வந்து அவங்க ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க, வீட்டை நான் பாத்துக்கிறேன், போய் நாட்டை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அந்த தைரியம் அந்த வயசுல, வயது நம்ம இப்ப சொல்றோம் இந்த வயசுல எவ்வளவு தூரம் உழைச்சோம் போனோம்னு சொல்றோம்.
ம். ம்.
நம்ம வயசுக்கு அவர்கள் வயதுக்கு அவர் வந்து ஒரு ஆர்வமா வெளியில வந்து ஒரு அரசியல் இதுல பங்கெடுத்தது வந்து எனக்கு வந்து பெரிய மகிழ்ச்சி.
ம். ம்.
ஏன்னா நான் வேட்பாளர் இல்லை அங்க, வேட்பாளர் அங்க போ எல்லாம் எல்லா எல்லா நேரத்துல எல்லா இடத்துக்கும் நம்ம போக முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ வேட்பாளர் இல்லாத இடத்துல வந்து அவர்கள் அதை நிரப்பு, அந்த இடத்த வந்து அவர்கள் நிரப்புனது வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
இன்னொன்னு, மானாமதுரையில வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
நான் அழைப்பு வை வைக்கல, நான் அழைப்பு வைக்கல, வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
வந்து அவர்கள் தான் என்னை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க.
ம்.
ஒரு பெண் அப்படிங்கிறதுல வந்து ஒரு படித்த பெண் தான் வந்து ஆளுமையா இருக்கணுங்கிறது இல்லை. அறிவுக்கும் ஆளுமைக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லை.
ம். ம். சம்மந்தமே இல்லை. ஆ.
ஆளுமைக்கும் படிப்புக்கும் அறிவுக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே இல்லை. அனுபவம் ஒண்ணு. அதனால அவர்களுடைய ஆளுமையை வந்து நான் பெருசா, அது அவர் பெ மிகப்பெரிய ஆளுமையா தான் நான் பாக்குறேன்.
ம்.
அவங்க மட்டும் இல்லை, அது அந் அங்குள்ள பெண் பொறுப்பாளர்கள், அங்குள்ள பெண்கள் எல்லாருமே படிக்காதவரா இருந்தாலும் ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய ஆளுமையா இருக்கிறத நான் பார்த்தேன்.
அதாவது வீட்டுக்கு வந்து வழி நடத்தினவங்க நாட்டை வழி நடத்துறதுக்கு உங்களை தயார் பண்ணி விட்டுருக்குறாங்க.
ஆமா,
சரிம்மா, ஏம்மா இங்கே தஞ்சாவூர் உனக்கு வந்து இங்கே திருவையாறுல தான் இருக்கீங்க, ஏன் இந்த பகுதியில் இல்லாமல் ஏம்மா போய் அங்கே போய் நிப்பாட்டினீங்க? என்ன அது?
அது வந்து எந்த காரண காரியமும் இல்லை நமக்கு வந்து.
ம். ம்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் நான் இங்கே தான் நிற்பேன்,
ம். ஆ.
தஞ்சாவூர் என்னோட இடம், நான் சிவகங்கையில தான் நிற்பேன், தஞ்சாவூரா பழனி மாணிக்கம் ஐயா நிற்கிறாரா, திருச்சியா சிவா அவர்கள், வேற அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் வரும்.
ம். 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 ம்.
இப்போ சிவகங்கையே எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்பத்தூரா ஐயா பெரிய கருப்பனை தாண்டி ஒன்றும் நடக்காது.
ம்.
ஐயா மெய்யநாதன் ஆலங்குடி இந்த பக்கம் போனால் ஐயா மெய்யநாதனை தாண்டி, புது அந்த திருமயம் பகுதி போனோம்னா ஐயா ரகுபதியை தாண்டி எதுவும் நடக்காது.
ம்.
அந்த ஒரு இது வந்து நாம் தமிழர் கட்சியில இப்பவும் இல்லை, எப்பவுமே இருக்காது.
ம். ம்.
அந்த ஒரு இதுதான். இப்போ அது வெற்றி அடைஞ்சிச்சா இல்லையா?
ஆமா.
இப்போ பல்வேறு விமர்சனங்கள், ஏன் இந்த பொண்ணு வந்து இங்க நிக்கிறாங்க, எடுத்து எதுக்கு வந்து அண்ணன் வந்து நிறுத்துறாரு, இவர்கள் இவர்கள் பூர்வீகம் என்ன அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள்.
ம். இப்போ அதுக்காக தான் கேட்டேன்.
கொள்கையையும் கட்சியையும் பார்த்தா நம்ம வந்து ஒரு வேட்பாளரா எனக்கு செய் எனக்கு கொடுக்கக்கூடிய வேலையை வந்து என்னுடைய அதுக்கு ஒரு நியாயத்தை வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா பொதுமக்கள் அவசியம் அதை ஏற்றுப்பாங்க.
ம்.
அதுக்கு தான் ஒரு உதாரணம். எப்பவுமே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு ஸ்டார்ட் ஒரு இது எடுக்குது அப்படின்னா அதுக்கு பல்வேறு விமர்சனங்கள் வரும்.
ம்.
ஆனா இறுதியா ஆஹ் அதுக்கெல்லாம் அண்ணன் வந்து பொறுமையா இருப்பாரு.
ம்.
ஆனா வந்து ரொம்ப பொறுமையா இருப்பாரு. அதுக்கு வந்து தேவையில்லாத பதிலாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாரு. ஆனா இறுதியா இப்ப இப்போ வந்து அதிக விமர்சனங்கள் அதிக இது வாங்கினது எங்க தொகுதி தான்.
முடிவு சரி. ம்.
இப்போ அதை ஓட்டா மாட்டி காட்டினதும் நாங்க தானே.
ம். ஆமா, அண்ணன் அடிக்கடி சொல்லுவார்ல, இது நாடு என் வீட்டு நாடு, எங்க நின்னா இப்போ அதுக்காக தான் கேட்டேன்.
நான் எங்க நின்னா என்ன?
ஏன்னா அவங்க வந்து இங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. இப்போ நம்ம கார்த்திகா நின்னாங்க, அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும்.
ஆமா ஆமா.
இப்போ வந்து அங்கேருந்து ஒரு பெண் பிள்ளை வந்து அந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துல போய் வாழும்போது இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப எனக்கு தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு.
உம்
வீட்டை விட்டுட்டு இங்கேருந்து போய் அங்கே நிற்கணும்.
பெண்களுக்கு அது இலகுன.
ஆ
ஏன்னா ஒரு வேற ஒரு வேற விட்டுட்டு நம்ம இன்னொரு வேர்ல இருந்து வந்து ஒரு குடும்பத்தை வழி நடத்தி கொண்டுட்டு வந்துருவாங்க ஒரு பெண்.
ம் ஆ ஆ
அந்த ஆளுமை வந்து பெண்களுக்கு எப்பவுமே உண்டு.
ஆ
இல்லைன்னா வந்து ஏன் ஆண்கள், ஓ நீங்க பலகீனமானவர்கள், அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆண்கள் வந்து பலகீனமான, இல்லைன்னா வந்து உங்களால பலமானவர்கள்னா உங்களால உங்க குடும்பத்தை விட்டு பிரிச்சு எங்களோட அனுப்பியிருக்கணும்.
ஆ ஆ
அப்போ ஒரு பெண்ணை வந்து ஒரு குடும்பத்துல இருந்து இது பண்ணி இன்னொரு இடத்துக்கு போனாலும் அவள் அங்க வந்து ஆளுமை செலுத்த ஆஹ் செலுத்தக்கூடிய ஒரு தகுதியும் ஆளுமையும் அவங்களுக்கு இருக்கு.
ம் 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 ம்
ஒரு குடும்பத்தை வழி நடத்தி பிறந்த ஊரா இருக்காது, சொந்த ஊரா இருக்காது, சுத்தி சொந்தக்காரங்க இருக்க மாட்டாங்க, தெரிஞ்ச சுத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டா அவங்க தெரிஞ்ச கடைகள், ஆஹ் பக்கம் பக்கத்துல உள்ளவங்க, தெருக்கள் எல்லாம் யாருமே தெரியாம இருந்தாலும் அந்த இடத்துக்கு வாழ பழகி கொள்வாள் ஒரு பெண்.
ஆமாம். ம் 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 இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பெண்கள் வந்து அதிகமாக வந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
அதே போலதான். ஆமா ஆமா.
அவ உங்களுக்கெல்லாம் வந்து அந்த இடத்துல இப்போ நாங்கள் சொல்றதோட உங்களுக்கு இந்த இடம் வந்து எவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருக்குதா, இல்லை ஏதோ நெருடல் இருக்குதா இங்கே?
இல்ல, பாதுகாப்பு தான் முழுவதும் வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு வந்து சுதந்திரமா வந்து நம்ம களமாட முடியுது.
ம் ம்
ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்சியில பதிமூன்று வருடங்களுக்கு மேலாக பெண்கள் யாரும் வந்து இருக்க மாட்டாங்க, பயணிக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
அது எந்த ஒரு கட்டத்திலையாவது நம்ம மூடி மறைக்கவே முடியாது.
முடியாது.
அப்படி ஒரு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, இல்ல வந்து மீடியாக்காக நம்ம பேசுறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலுமே எந்த ஒரு கட்டத்திலையுமே அந்த ஒரு மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதை மறைக்கவே முடியாது.
ம் ம் ம்
ஒரு கட்டத்துல வெளியில வந்துடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இது வரைக்கும் இல்லை. வேணா கட்டமைப்புல சின்ன சின்ன இது அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம்.
அது எல்லா இடத்துலையும் வரதானே செய்யும்.
ஏன்னா எல்லா இடத்துலயுமே அது இருக்கு. ஏன்னா ஐந்து விரலுமே ஒன்னா இருக்குது, அது எல்லா இடத்துலயுமே இருக்குது. ஆஹ் அதுலயுமே வந்து இப்ப கூடுதலா கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. எப்படின்னா மேல்மட்ட பொறுப்புகளுக்கு மட்டும் இல்ல, அதுல இருந்து கீழ் கீழே உள்ள பொறுப்புகளுக்கு வந்து பெண்களை வந்து நிரப்பணும் அப்படிங்கறது வந்து அண்ணன் வலியுறுத்திட்டே இருக்காரு தொடர்ந்து.
ம்
ஆஹ் இன்னொன்னு வந்து ஒரு மேடையில வந்து பத்து பேர் பேசினா அது ஐந்து பேர் வந்து பெண்களா இருக்கணுங்கிறது அண்ணன் விரும்புனது. இப்ப கரம்பயம் கூட்டம் நம்ம நடந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் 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 இருக்கும்.
ஒரு ஒரு வருடம் இருக்குமா அவங்க? ஆஹ் அந்த கூட்டத்திலயுமே வந்து அண்ணன் வந்து பெண்கள் பேசணும்னு தான் விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லி.
ம்
அப்ப ஒரு பேச்சுக்காகவோ இல்ல வெளி உலகத்துக்காகவோ இல்ல, நடிப்பு கிடையாது, அடிப்படையில இருந்து அண்ணன் வந்து அதை கொண்டுட்டு வர்றாரு.
நடிப்பு கிடையாது.
இல்லைன்னா
ஏன்னா தலைவர் அதானமா சொல்லியிருக்காரு, அதாவது இந்த மண் விடுதலை வேணும்னா பெண் விடுதலை இருந்தால் மண் விடுதலை வேணும், அதை கிடைக்கும் அப்படின்றாங்க.
உம் அதான்.
அப்போ வந்து அதை தானே வாங்கி உள்வாங்கி நம்ம நான் பயணிக்கிற வாசம்.
ஆமா.
இப்போ வந்து வீழ்ச்சி ஒரு ஒரு கட்சிக்கு இருக்கும்லம்மா.
உம்
இப்போ ஒன்றில் ஆரம்பிப்பான், திடீர்னு ஜீரோக்கு போவான், திடீர்னு எட்டுக்கு வருவான், இது போவான்.
ஆமா.
ஒரு தனி மனிதன் சீமான் அப்படின்ற ஒரு தத்துவத்தை வச்சு நம்ம வளர்ந்து வரும்போது இப்போ இந்த ஒரு பதினாலு வருஷமா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு நம்மளோட கட்சி வளர்ச்சி எப்படிமா தோணுது?
ஆமா. ம் ம்
அடுத்தவனுக்கு வைத்தறியுது, உங்களுக்கு எப்படி தோணுது?
ம் எனக்கு அது வந்து ஒரு பெற்ற குழ குழந்தை வந்து வளரும் போது எப்படி இருக்கும், அது வளர்ந்து வரும்போது பாக்குறதுக்கு நம்மளுக்கு எப்படி இருக்கும்.
ம்
ஒரு ஒரு பத்தாம் வகுப்பு தாண்டும் போதோ, ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு தாண்டும் போதோ, ஒரு கல்லூரி படிக்கும் போதோ, ஆஹா என் மகன் இவ்வளவு பெருசு வளர்ந்துட்டான், என்னோட புள்ள வந்து இவ்வளவு பெருசு, என் புள்ள அங்க படிக்குது, அந்த ஒரு பெருமை பெருமையா இருக்கு, ஒரு கர்வமா இருக்கு.
ம் ம் ம்
ஏன் கர்வமா இருக்கு அப்படின்னா, பணம் இல்லை எங்கள்கிட்ட.
ம். ஆ.
இன்னொன்னு பிடிச்ச கோட்டில் அப்படியே நின்றுட்டு இருக்கோம்.
பணம் மட்டும்தான் இல்லை. ஆமாம், பணம் மட்டும்தான் இல்லை.
பணம் மட்டும்தான் மட்டும்தான் இல்லை, மற்ற கொள்கையோ நல்ல இது இருக்கு. பிடிச்ச கோட்டில் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் சமர் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம். ஆமாம்.
அப்ப அதுல வந்து பெருமையா தான் இருக்கு.
ம்.
இன்னும் இன்னும் கூடுதலா ஓடணும் அப்படிங்கிற, எப்படியாவது எட்டி பிடிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு இது.
ம். ம். இதில் உனக்கு குறைன்னு சொல்லணும் இல்லை, நமக்கு வந்து இதில் நடந்திருக்கலாம் போல இருக்கணும் போல இருந்தால் ஒரு கலந்துரையாடலே நம்ம பேசுவோமே. உனக்கு என்ன அதில் வந்து இதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் வீரியமாக இருக்கும், நம்ம வெல்லுவோம். அண்ணன் சீமானை தவிர்க்க முடியாது.
ம்
அது ஐயா வைரமுத்து சொன்ன அவ்வளோதான். பழிச்சொல்கள் இழிச்சொல்கள் இந்த மாதிரி சீமானை வந்து எப்பவுமே தாக்கம், ஆனால் அவர் தவிர்க்க முடியாது நாங்கள்ல, அதுதான் உண்மை.
ம் தவிர்க்க முடியாது. ஆமா ஆமா ஆமா.
அந்த சமயத்தில் என்ன செஞ்சால் இன்னும் வீரியமாக இருக்கலாம். இப்போ மக்கள் பணியில் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் செய்யலாமா இல்லை அது எப்படி அது?
மக்கள் பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து கையில எடுக்கணும். நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
அதாவது வந்து அண்ணன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்.
அண்ணன் வந்து இப்போ நீங்க வந்து அண்ணனோட பொதுக்கூட்டங்களையும் போராட்டங்களையும் பார்த்தீங்கன்னா கட்சிக்காக தனிப்பட்ட முறையில பொதுக்கூட்டங்கள் நடத்தினதுக்கா அதுக்கு சமமாக இல்லை அதை காட்டிலும் கூடுதலாகன்னு சொல்லலாம் சொல்லலாம்.
ம். ம். கூடுதலாக. ம்.
இப்போ ஓட்டுநரை தானி அவங்க ஓட்டுநர் பிரச்சனையா இருக்கட்டும், செவிலியர் பிரச்சனையா இருக்கட்டும், ஆசிரியர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், இல்லை தூத்துக்குடியில உள்ள பிரச்சனையா இருக்கட்டும், நிறைய ஆலைகள் பிரச்சனையா இருக்கட்டும், என்ன பிரச்சனையா இருந்தாலும் அண்ணன் முன்னெடுக்கிறார்.
ம். ம்.
இப்போ அண்ணன் வந்து பெரிய அளவுல தமிழகத்துல இருக்கக்கூடிய அளவுல முன்னெடுக்கிறார்.
ம்.
இப்போ நான் வந்து தஞ்சாவூர் பொறுப்பாளராக இருக்கேன், இல்லை நான் திருவையாறு பொறுப்பாளர்.
Very good. ம்.
திருவையாறை சுத்தி என்ன நடக்குது, ஏதாவது தொழிற்சாலைகள் இருக்கா, பள்ளிக்கூடங்களுக்கோ கல்லூரி அருகில் வந்து மது ஆலைகள் இருக்கான்னு சொல்லி மக்கள் போராட்டங்களை போய் பேசி மக்களோட பேசி ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் ஒரு கட்சியினரும் அதை முன்னெடுத்து கொண்டுட்டு போகணும்.
ம். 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 ம்.
ஒண்ணு, அதிகபட்சம் பெண்களை வந்து இணைக்கணும்.
ம். ம்.
ஏன்னா நிறைய கிராமங்கள் தான் இங்க நிறைய இருக்கு. இப்ப தஞ்சாவூர்னா தஞ்சாவூர் மெயின்ல வந்து இருக்கு, பலதரப்பட்ட மக்கள் வந்து பலதர க கலாச்சார மக்கள் இருக்கிறாங்க. திருவையாறுனா அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஐந்து கிலோமீட்டருக்குள்ளதான் அது வந்து இதுவா இருக்க தவிர மற்ற இடங்கள் ஃபுல்லும் கிராமம், சுத்த கிராமம்.
ம்.
இப்ப அங்க உள்ள பெண்களை வந்து எப்படி ஒரு சென்றடைகிறது அப்படின்னு சொல்லி ஒரு நோக்கில் இருக்கணும்.
ம்.
இன்னொன்று, அடுத்த தலைமுறையை நம்ம எப்படி அணுகிறது, அவங்களுக்கு ஒரு நல்ல அரசியலை எடுத்து முன்வைப்பதன் மூலியமா அவங்களை எப்படி அரசியல் களத்துக்குள்ள கொண்டுட்டு வர்றதுங்கிறத நம்ம எடுத்து சிறப்பாக பண்ணணும்.
ம்.
தொடர் தொடர்ச்சியா களத்துல நிக்கணும்.
ஆ.
இப்போ அடுத்த சட்டமன்ற, இப்போ வந்து விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் வந்துச்சு, அடுத்த உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது, அடுத்து அப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும், அது கூட அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம், அது வரைக்கும் வந்து தொடர்ச்சியான களப்பணியில வந்து முழுவதுமாக எல்லாரும் இருந்தோம் அப்படின்னா
ம். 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 நம்மளை தவிர்க்கவே முடியாது.
நம்மள வந்து தவிர்க்க முடியாது.
ஏன்னா இப்போ வந்து பல நடிகர்கள் அரசியலுக்கு வரேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நடிப்பு அரசியல் மத்தியில் வந்து நம்ம வந்து வெடிப்பு அரசியலில் வந்து ஆட்கள் நம்ம எப்போதுமே.
ம்.
ஏன்னா நம்ம இனம் வந்து அங்கே வெடிச்சு இது பண்ணாலே ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வந்திருக்கிறோம். இப்போ வந்து அந்த பிள்ளைகள், அதாவது பெண் பிள்ளைகள் எல்லாமே வந்து முன்னாடி நிற்கிறீங்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இதே போல் அந்தந்த பொறுப்பாளர்களும் நீங்கள் செய்யணுன்றீங்க.
அதே போல் வந்து நம்ம அம்மா வந்து இன்னைக்கு இந்த அளவு இந்த வயசுல நிற்கிறாங்கும் போது அவங்க ஒரு முன்னேற்றங்களை நம்ம பார்க்குறோம். அதே போல் எங்கள் அண்ணனையும் ஒரு முன்னேற்றம் எடுத்துட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வீரியமாக பயணிப்போம். அடுத்தடுத்த நிகழ்வுகளை நம்ம வந்து அதிகமாக என்னென்ன இருக்கோ கலந்துரையாடல் செஞ்சுக்குவோம். அந்தந்த பகுதியில் இருக்க எந்த பகுதியில் என்ன பிரச்சனைனாலும் சரி, இப்போ முன்னாடி ஒரு காலத்தில் ஊடகம் இல்லைன்னது போக இன்னைக்கு ஆண்ட முன்னேற்றத்தில் வந்து நம்மளே வந்து ஒரு ஊடகமாக தான் இருக்கிறோம்.
ம். ஊடகமா இருக்கும். ம்.
அதை வந்து வெளியில் நம்ம கொண்டாடுவோம்.
ம்.
நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்கு வாங்கியிருக்கீங்க. நீங்கள் இன்னும் மேல் மேலும் அடுத்த இடத்துல, அதாவது எங்களோட குரலாக வந்து சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் பேசுகிறதுக்கு நான் என்னோட வாழ்க்கையில தெரிவிச்சுக்கிறேன். மாவீரர்கள் மூச்சு காற்று உங்களுக்கு என்னைக்கும் துணை இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. நன்றி, வணக்கம்.